ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி செட்டிநாடு ஸ்டைலில் முட்டை கிரேவியும் மைசூர் ஸ்பெஷல் ரசமும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. செட்டிநாடு உணவு வகைகள்னால் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா டேஸ்ட் வைஸ் அமேசிங்காக இருக்கும். அதில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான முட்டை தொக்கு செட்டிநாடு ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அல்லது முட்டை கிரேவினே வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி மைசூர் ஸ்பெஷல் ரசமும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரெண்டு டிஷ்ஷுமே ரொம்ப குயிக்காக ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் அமேசிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டைம் நீங்கள் இதை செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா எகெயின் அண்ட் எகெயின் இதை செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மைசூர் ஸ்பெஷல் ரசம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் ரசம் செய்ய போகிறீங்களோ அதே எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக சிறிய நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு பெரிய சைஸ் பழுத்த தக்காளியாக சேர்த்து விட்றேங்க. இந்த ரசத்துக்கு புளியோட அளவை குறைச்சிக்கிட்டு தக்காளியோட அளவை கூட்டி செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த தக்காளியில் ஒயிட் கலர் பார்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ புளி ஊறுறதுக்காண்டி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவு நல்ல ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளாக சேர்த்துக்கோங்க. இந்த ரசத்துக்கு இந்த கொத்தமல்லி இலைகள் தான் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் நல்ல ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கொஞ்சமாக இருந்ததுனால நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ இது ஊறட்டும். நெக்ஸ்ட்டு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி விதைகள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். நெக்ஸ்ட்டு அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பல் தோல் உரிக்காமல் தான் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து விடுறேங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. நான் இது கூடயே மூணு சிறிய சைஸ் தேங்காய் பல் சேர்த்துருக்கேங்க. தேங்காய் பல் சேர்த்த வீடியோ எடிட்டிங்கில் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ மறக்காமல் சிறிய சைஸாக மூணு தேங்காய் பல் சேர்த்து தண்ணி விடாமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. இது ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நான் தக்காளி எல்லாம் புளி தக்காளியெல்லாம் ஊற வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை நல்லா கையில் நல்லா ஸ்மாஷ் பண்ணிடுங்க. கையில் ஸ்மாஷ் பண்ணாதான் இந்த ரசம் நல்ல ஒரு சுவையாக இருக்கும். நான் இந்த கொத்தமல்லி இலைகள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிட்டேன். நான் இந்த ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டரை கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேங்க. நான் செய்கிற ரசம் வந்து நாலுலேருந்து அஞ்சு பேர் இருக்கிற ஃபேமிலி தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ வந்து இந்த ரசத்துக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு தான் சேர்க்குறேன். கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கடாய் எடுத்துக்கோங்க. மூணு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் காயவும் அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக உளுந்து சேர்த்துட்டு நல்லா வறுத்து கொடுத்துருங்க. கடுகுல நல்லா வெடிச்சிடணுங்க. அதே மாதிரி வெந்தயம் வந்து நல்லா சிவந்துடணும், இல்லாட்டி கசப்பு சுவை வந்துடும். இந்த ரசத்தோட ஸ்பெஷலேவும் இந்த தாளிப்பு தான். ஸோ கண்டிப்பாக நெய்யில் தாளிச்சாதான் இந்த ரசத்தோட சுவை வந்து நல்லா பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகுங்க. இது கூடயே ரெண்டு பூண்டு பல்ல நல்லா தட்டி சேர்க்குறேன். நெக்ஸ்ட்டு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூடயே ரெண்டு மிளகாய் வத்தல் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துருங்க.
இது கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டுலாம் நல்லா வதங்கவும் நாம் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த விழுது அதில் சேர்த்துடலாங்க. கண்டிப்பாக ஃப்ளேம் சிம்மில் தாங்க இருக்கணும், இல்லாட்டி நம்ம சேர்த்த விழுது வந்து டக்குன்னு கருகிரும். ஸோ ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், இந்த நெய்யில் அந்த விழுதை சேர்த்து வதக்கவும் அப்படி ஒரு ஸ்மெல்லாக இருக்குங்க. நல்ல ஜம்முன்னு ஸ்மெல் வருது. நீங்கள் நெய் தே சேர்த்து தாளிக்கிறப்ப நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு நல்ல வாசமாக இருக்குது. ஊரே மணக்கும், அந்த அளவுக்கு நல்ல வாசமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இது ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வதக்கிட்டான். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருந்த ரசத்தை இதில் சேர்த்துடலாங்க. கண்டிப்பாக ஃப்ளேம் சிம்மில் தாங்க இருக்கணும். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. இது கூடயே ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ லைட்டாக வந்து ரசம் நுர கட்டி வரணும், அதனால் நல்லா சிம்மில் வச்சு விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஓரத்துலேருந்து நுர கட்டி வந்துட்டு லைட்டாக வந்து நடுவில் கொதிக்கும் பாருங்கள். இந்த அளவு மட்டும் கொதிச்சா போதும். ரசம் வந்து ஃபுல்லாக கொதிக்கக்கூடாது. ஃபுல்லாக கொதிச்சுதுன்னா கடுத்து போயிடும், அதோட டேஸ்ட்டே மாறிடுங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக கொதி வந்துச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், ஃபைனலாக நம்மளோட ஜம்முன்னு மணக்க மணக்க மைசூர் ஸ்பெஷல் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு செட்டிநாடு ஸ்பெஷல் முட்டை கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. முட்டை கிரேவி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கடாய் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடலெண்ணெய் தாங்க சேர்த்து செய்கிறேன். கடலெண்ணெய் சேர்த்து செஞ்சீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காயவும் அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா வெடிக்கவும் ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருங்க. சோம்பும் சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, இப்போ நான் செக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால நல்லா பொங்கி வருதுங்க. இப்போ சீரகம் சோம்பெல்லாம் நல்லா பொரியவும் நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேங்க. உங்களால் எந்த அளவுக்கு ஃபைனாக சாப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கிரேவி அதிகமாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெங்காயத்தோட அளவை கூட்டி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. நான் இது கூடயே ஒரு டீஸ்பூன் நல்லா ஃப்ரெஷ்ஷான பொங்க பொங்க இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. அதோட பச்சை ஸ்மெல்லாம் போகட்டும். இப்போ மசாலாலாம் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்க்குறேங்க. இந்த கிரேவி கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்க்குறேங்க. மிளகுத்தூள் வந்து கண்டிப்பாக மறக்காமல் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இது கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நான் ஒரு மூணு பெரிய சைஸ் பழுத்த தக்காளியை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துடலாம். இந்த கிரேவி கொஞ்சம் புளிப்பு சுவை அதிகமாக இருந்தால் தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சேர்க்குற இந்த தக்காளி பழத்தோட புளிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூளோட அளவையும் மிளகுத்தூள் அளவையும் கூட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக ஈக்குவலாக பேலன்ஸ் ஆகும். இப்போ இந்த தக்காளியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க.
இப்போ இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு தக்காளி வந்து நல்லா சீக்கிரம் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்காக ஒரு கால் கிளாஸ் தண்ணி சேர்க்குறீங்க. ரொம்ப அதிக அளவு தண்ணி சேர்க்க வேண்டாம், ஒரு கால் கிளாஸ் தண்ணி சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்க்குறேன். நான் இன்றைக்கி கல்லுப்பு தாங்க சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஃப்ளேமை வந்து கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணிட்டேன். சூப்பராக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. நெக்ஸ்ட் நான் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்க்குறேங்க. வீட்டில் அரைச்ச கரம் மசாலா தூள் தான் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா தூளை இந்த ஸ்டேஜில் சேர்த்தாதான் நல்ல மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், கசப்பு சுவை இல்லாமலும் இருக்குங்க. கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்க்குறேங்க. நார்மல் டீ கிளாஸில் ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்க்குறேங்க. இந்த கிரேவி வந்து கொஞ்சம் செமி கிரேவியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் கெட்டியாக தான் நம்ம செய்யணும். அப்போ தான் டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். இப்போ ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க. இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க, தேவைப்பட்டாலும் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் இன்றைக்கி அஞ்சு முட்டையை நல்லா வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேங்க. முட்டையோட நடுபாகத்தில் இந்த மாதிரி கத்தி வச்சு கீறி வச்சுருக்கேன். அப்போ தான் உப்பு புளி காரம்லாம் முட்டையில் இறங்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த வேக வச்ச முட்டையை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இது ஃப்ளேமை சிம்மில் வச்சு விட்ருங்க. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கு இடையில இந்த மாதிரி மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அஞ்சுலேருந்து ஏழு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. சிறிய சைஸாக ஏழு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தேங்காய் பால் அதிக அளவு சேர்க்கக்கூடாது. அப்புறம் அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த தேங்காய் விழுதையும் முந்திரி விழுதையும் சேர்க்குறதுனால இந்த முட்டை கிரேவி நல்ல ஒரு ரிச் டேஸ்ட் கொடுக்குங்க. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் விழுது இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் அந்த ப தேங்காய் முந்திரி பருப்போட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு கிரேவி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணிவிட்டேன். ஃப்ளேம் சிம்மில் தாங்க இருக்கணும். அப்பப்போ எடுத்து கிளறி கொடுத்துட்டே இருங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிரும். பாருங்கள், இப்போ நல்லா அந்த ஓரத்துலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட செட்டிநாடு முட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நான் சொன்ன இந்த மெத்தடில் இந்த கிரேவியை செய்து சாப்பிடுங்க. எல்லாரும் திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த கிரேவி வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம், இடியாப்பம், பரோட்டா எல்லாத்துக்குமே அமேசிங்காக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்களும் இந்த கிரேவியை செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மைசூர் ஸ்பெஷல் ரசத்தையும் மிஸ் பண்ணாமல் செய்து சாப்பிடுங்க. அவ்வளோதான். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சுவை அறிந்திட சுவைத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.